உலகமே பஞ்சபூதங்களால் ஆனது. உலகத்தின் மனிதர்களும் சரி, அதில் வாழும் மற்ற விலங்கினங்களும் அந்த உடம்புக்குள்ளேயும் பஞ்ச இந்திரியங்கள் என்பவை இருக்கின்றன. அப்படி 5 என்கின்ற அந்த எண்ணிற்குள் இந்த பிரபஞ்சத்தை அடக்கிவிடலாம். அஞ்சு என்றால் அஞ்சுதல் என்ற பல பொருளையும் பல பேர் எடுத்துக்கொள்வது உண்டு. ஆம், அஞ்சுதல் அதாவது பயப்படுதல். யார் எதற்கு பயப்பட வேண்டும்? யார் எப்பொழுது இறைவனை பற்றி சிந்திக்காமல் இறைவனுடைய நாமத்தை மறந்து தான் என்கின்ற ஆணவத்தோடு வாழ்கின்றானோ அந்த மனிதனுக்குத்தான் உலகத்தில் பயம் என்பது வேண்டும். ஆனால் எல்லாவற்றையும் இறைவனிடம் சரணாகதியாக கொடுத்துவிட்ட நமக்கு பயம் என்பதே இருக்கக்கூடாது. நம சிவாய என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடியவன் சிவபெருமான். சிவம் என்ற சொல்லுக்கு மங்களம் என்கின்ற பொருள் இருக்கிறது. சிவம் செம்மையானது, மிகவும் செம்மாந்து இருப்பது. உலகத்தினுடைய அத்தனை மங்கள வாழ்க்கையையும் அருளக்கூடியவன் சிவபெருமான். அந்த நமச்சிவாயத்தை வணங்குவோம் என்று சொல்லி ஆரம்பிக்கிறார் இந்த பாடலை. அதிலும் வணங்குவது மட்டுமல்ல, நமச்சிவாய வாழ்க என்றே குறிப்பிடுகிறார்.